துக்ளக் ஆரம்பிச்ச உடனே அந்த துக்ளக்குக்கு முதல்ல வந்து சினிமா ரிவ்யூ எழுதினது வந்து இயக்குனர் மகேந்திரன். அப்ப எப்படி எழுதணும்? நீங்க வந்து படத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. அந்த வீரதீர சூரன்கிற படத்துக்கு வந்து திரை விமர்சனம் சொன்னதை பத்தி நான் சொல்லவே இல்லை.
இவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, கடைசி நேரத்துல அந்த கேஸை போட்டு அந்த படத்தை நிறுத்துறான்.
நிறுத்துறான். வடக்கே இருந்து ஒருத்தன். ஒரு படத்துக்கு வந்து பல கோடி ரூபாயை வந்து ஃபைனான்ஸ் பண்றது வந்து சாதாரண விஷயமா சார்? இல்ல, யோசித்து பாருங்க. நீங்க இந்த மாங்காய் மடையன் என்ன சொல்ல வர்றாரு? திரைத்துறை இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் அந்த முதலீடு செய்யறவங்களுக்கு 100% உத்தரவாதம் இல்லாத ஒரு துறை. ஒரு படத்துக்கு வடக்கத்தையும் பணம் பண்றான்னா தெக்கத்தையும் பண்ணல, படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு நீங்க தாங்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட் எழுதலாமே. முட்டா பயக்க சார் இவங்க எல்லாம். எந்த மடப்பயலாவது தியேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணு, அதுக்கு பிறகு நான் தாரேன்னு அக்ரிமெண்ட் போடுவானா? அப்ப இதுல என்ன வடக்கத்தையும் தெக்கத்தையும் வந்தது? அப்போ ஒரு பிரிவினைவாத விஷம் உள்ள இருந்தது இப்ப வெளியே வருது, அப்படிதானே? தமிழ்நாட்டில் உள்ள காசெல்லாம் சுரண்டி போய் வடக்க வச்சிருக்காங்க. கோபாலபுரத்துல ஒண்ணுமே வைக்கலையா? சன் டிவி வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களா? ரெட் ஜெயண்ட் தானே, சினிமா தானே, அதுல என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சினிமா செய்தி ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ஒரு திரை விமர்சகர் அப்படிங்கிற பேரில், அதாவது தமிழ் சினிமா ரிவ்யூ அப்படிங்கிற இதில் வந்து ரிவ்யூ பண்ணக்கூடிய அந்த பிரசாந்த் அவர்கள் வந்து சமீபத்தில் வெளியே வந்த வீர தீர சூரன் அந்த சியான் விக்ரம் நடித்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை வந்து பண்ணியிருந்தார். அந்த விமர்சனம் பண்ணுறது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்கவங்க விருப்பம். அதில் வந்து ஒரு சின்ன கருத்தை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணணும். சீபா ஆதித்தனார் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து தினத்தந்தியில் ஆரம்பத்தில் வந்து திரை விமர்சனங்களை வந்து எழுத ஆரம்பித்த போது அவர் சொன்ன அறிவுரை என்ன அப்படின்னா, அவன் லட்சக்கணக்கில் பல ஆயிரம், அப்போ அன்னைக்குள்ள கணக்கில் பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் படத்தை போட்டு பணத்தை போட்டு படம் எடுப்பான், நீ அதில் போய் இருக்கக்கூடிய இது சூத்த இது சொல்ல இதை மாதிரிலாம் எழுதக்கூடாது. அப்படி எழுதுனா அது அவனை பாதிக்கும், அந்த தயாரிப்பாளரை அந்த படத்தில் ஈடுபட்டவங்களெல்லாம் பாதிக்கும். அதில் அந்த மாதிரி செய்ய வேண்டாம். அதில் உள்ள நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள், அதில் உள்ள நல்ல கருத்துக்களை, அதாவது அதில் உள்ள எந்த எந்த விஷயங்களெல்லாம் வந்து நல்ல விஷயமா உங்களுக்கு படுதோ அதெல்லாம் நீங்கள் எழுதுங்க. எந்தெந்த விஷயங்களெல்லாம் அந்த படத்தினுடைய குறையாக உங்களுக்கு தெரியுதோ நிறைய எழுதுங்க, குறைய வந்து எழுத வேண்டாம். அதை இலைமறை காய் போல நாசுக்கா சில விஷயங்களை சொல்லுங்க. அதை வந்து அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தினத்தந்தி, மாலை மலர், ராணி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவில் இருப்பாங்க. அவங்க வந்து படத்தினுடைய திரை விமர்சனத்தை வந்து எழுதுவாங்க. அதில் உள்ள என்னெல்லாம் நிறைகள் இருக்குதோ, என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அவ்வளோத்தையும் சொல்லிவிடுவாங்க. ரசிகர்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க. கடைசியில் ஒரு போகிற போக்கில் 1-2 விஷயங்களை வந்து நாசுக்காக அதில் உள்ள மைனஸை தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய மைனஸை லைட்டாக டச் பண்ணி அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு. இப்படி தான் திரை விமர்சனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். அது திரை விமர்சனம் யார் எந்த மாதிரி பார்க்குறாங்களோ கரெக்டாக சொல்கிறதா இருந்தால், துக்ளக்கு வந்து ஆரம்ப காலத்தில் துக்ளக்கு ஆரம்பித்த உடனே அந்த துக்ளக்குக்கு முதல்ல வந்து சினிமா ரிவ்யூ எழுதினது வந்து இயக்குனர் மகேந்திரன்.
காலம் சென்ற இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் வந்து அதில் போகும்போது போஸ்ட் மார்டம்ங்கிற தலைப்பில் தான் அவங்க அப்போ தொடங்கி திரை விமர்சனம். அப்போ எப்படி எழுதணும், நீங்கள் வந்து படத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. அந்த படத்தில் இது இதெல்லாம் சரியாக இருக்குது எழுதுங்க, இது இதெல்லாம் தப்பாக இருக்குது எழுதுங்க, இல்லை இதில் நிறைகள் நிறைய இருக்குது எழுதுங்க, இல்லை குறைகள் நிறைய இருக்குது எழுதுங்க. அதை டைரக்டர் படமே எடுத்து சரியாகவே தெரியலை, இவன் படம் எடுக்க எதுக்கு வந்தான்னு சொன்னால் அதையும் எழுதுங்க. இந்த மாதிரி ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து முழு சுதந்திரம் கொடுத்து அவரை எழுத சொன்னாங்க. அவர் சொல்லியிருக்காரு சோ ராமசாமி. அதுபடி அவரும் வந்து எழுதியிருக்காங்க. அப்போ ஆரம்ப காலத்தில் அதெல்லாம் எழுதிட்டு இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் திரை விமர்சனத்தை இவர் எழுதிடுவார். எழுதுனதை கொண்டு போய் முதல்ல அது பிரிண்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே கொண்டு போய் அந்த படத்தினுடைய இயக்குநர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுவார்னா அந்த இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவருடைய கருத்து என்னது அதை சொல்லுவார். பப்ளிஷ் பண்ணும்போது இடது பக்கம் வந்து திரை விமர்சனம் இருக்குது அப்படின்னா வலது பக்கத்தில் வந்து அந்த இயக்குனர் அந்த படத்தை பற்றி அவர் என்ன அதை ஜஸ்டிஃபை பண்ணி அதை நியாயப்படுத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதையும் வந்து அவருடைய கருத்தையும் பதிவு பண்ணி இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை துக்ளக்கில் வந்து ஆரம்பத்தில் அவங்க தொடங்கியிருக்காங்க. இது வேற மாதிரியான, இது கரெக்டானது என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா அவருடைய பார்வையில் ஒரு திரை விமர்சனங்கிறது என்ன பண்ணணுமோ அதையும் நம்ம சொல்லிட்டோம். அதே சமயத்தில் வந்து இயக்குனர் அதுக்கு என்ன காரணம் சொல்றாரோ அதையும் நம்ம சொல்லிட்டோம். அப்போ வந்து வாசகருக்கு தெளிவான ஒரு பிக்சர், ஒரு நல்ல கருத்து கிடைச்சி போயிடும். ஒரு அந்த படத்தை பற்றிய ஒப்பீடு அவனுக்கு கிடைச்சி போயிடும். அது பிறகு அவன் வந்து அதை முடிவு பண்ணிடலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது நல்ல ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டது. இப்போ சமீபத்தில் யூடியூப்பெல்லாம் ரொம்ப பிரபலமான பிறகு யூடியூப்ல நிறைய பேர் திரை விமர்சனம் எழுதுவாங்க. எழுதுறவங்க வந்து திரை விமர்சனத்தை பாசிட்டிவாக எழுதுவாங்க. புழு சட்டம் மாற மாதிரியானவங்க பெரும்பாலும் அந்த படத்தை குதறுவாங்க. அது வந்து அவங்களுடைய விருப்பம். அதில் நான் வந்து எந்த வகையிலும் உள்ள போகல. இது திரை விமர்சனத்தை பற்றி ஒரு சின்ன கருத்தை நான் சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா இந்த நான் இப்போ குறிப்பிட்ட அந்த பிரசாந்த் வந்து அந்த வீரதீர சூரன்கிற படத்துக்கு வந்து திரை விமர்சனம் சொன்னதை பற்றி நான் சொல்லவே இல்லை. அவர் பாசிட்டிவாக சொல்லுவார், பெரும்பாலும் பாசிட்டிவாக சொல்லி தான் வந்து பண்ணுவார். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அவருடைய வியூ, அதில் நம்ம குறுக்கிடவே முடியாது. அதை வந்து நான் விமர்சனம் பண்ண வரல. கடைசியாக போகிற போக்கில் ஒரு விஷத்தை கக்கியிருக்காரு. அந்த விஷத்தை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு போட்டு காணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு திரைத்துறையை சார்ந்தவன் அப்படிங்கிறதுல தெளிவாக தான் இருக்கேன். அதில் வந்து எனக்கு நல்ல இது உண்டு, அதை பற்றி நல்ல புரிதலும் உண்டு, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அதனால நான் இப்போ வந்து இதை ஆன் பண்ணுறேன். ரெக்கார்டிங்காக இப்போ ஆன் பண்ணிட்டேன்.
அது உட்கார்ந்து வந்து நீங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன்.
படத்தை பற்றி சொல்லிட்டாரு.
கடைசியா இந்த சினிமாக்கு இழைக்கப்பட்ட அநீதி மட்டும் சொல்லிடுறேன்.
இதுலேருந்து ஆரம்பிக்குது.
இந்த படம் வந்து நேற்று சாயங்காலம் தான் ரிலீஸ் ஆச்சு.
அநீதி
காலையிலே ரிலீஸ் ஆயிருக்க வேண்டியது. சம்மந்தமே இல்லாம வடக்குல ஒரு சேட்டா வந்து பாத்தீங்கன்னா கடன் கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். இவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. கடைசி நேரத்துல அந்த கேஸை போட்டு அந்த படத்தை நிறுத்துறான்.
நிறுத்துறான். வடக்கே இருந்து ஒருத்தன் அந்த இதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கான், அவ்வளோதான். ஏங்க, ஒரு படத்துக்கு வந்து பல கோடி ரூபாயை வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமா சார்?
இல்லை யோசித்து பாருங்க நீங்க, இந்த மாங்காய் மடையன் என்ன சொல்ல வர்றாரு? இல்லைங்க, அப்படிதான் நல்லா சொல்ல தெரியுது. நீ திரை விமர்சனம் பண்றியா, பண்ணிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போகணும், அதானே முறை. இந்த வடக்க தெற்கையில் என்ன வந்துச்சு, இல்லை உண்மையான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும், அதனால தான் நான் வந்து இதை ரெக்கார்டிங் போட்டுட்டு ஆரம்பித்தேன். இந்த பதிவினுடைய நோக்கமே தான். திரைத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அந்த முதலீடு செய்கிறவங்களுக்கு 100% உத்தரவாதம் இல்லாத ஒரு துறை. அதாவது 100% ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. 1 கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா அந்த 1 கோடி ரூபாயில வேற எந்த தொழிலில் போய் இன்வெஸ்ட் பண்ணாலும் தொழில் லாஸ் ஆகி போச்சுன்னா ஒரு 70 லட்சம் ரூபாயை நீங்கள் திருப்பி எடுத்துடலாம். அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண அந்த பொருட்கள், அதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாம் பாதி விலைக்கு வித்துருவீங்க, இல்லை முக்கால் விலைக்கு வித்துருவீங்க, 70% கிடைச்சா, இல்லை பாதி விலைக்கு வித்துருவீங்க, 50% கிடைச்சா. இந்த மாதிரி ஒரு தொழிலில் 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா, நஷ்டம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த இதில் வந்து ஒரு 25% நஷ்டம் வரலாம், 30% வரலாம், இல்லை 40% வரலாம், இல்லை 50வது கூட வரலாம். ஆனால் பாதிக்கு பாதி உங்களுக்கு திருப்பி கிடைச்சிரும். சினிமா அப்படி இல்லை. 1 கோடி ரூபா போட்டீங்கன்னா படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அது பல கோடிகளை உங்களுக்கு சம்பாதிச்சு தரும். படம் தோல்வி அடைஞ்சு போச்சுன்னா மொத்தமாக போயிடும். கடைசியில் நான் எஃப்எம்எஸ்ல விற்பேன், அப்புறம் அதர் ஸ்டேட் ரைட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து சேட்டலைட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் விற்றா இதுலெல்லாம் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லி ஒரு டைரக்டர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லும், புதுசாக வரக்கூடிய தயாரிப்பாளர்கள்ட்ட கதை சொல்லும் போது இப்படி கதை விடுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது சார், அப்படி எதுவுமே கிடையாது. படம் வெற்றி பெற்றுச்சுன்னா சேட்டலைட் வேல்யூ கூடிரும், அதே மாதிரி அதாவது அதர் ஸ்டேட்டுக்குள்ள ரைட்ஸு கூடிரும், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எல்லாத்துக்கும் ரைட்ஸும் வந்து வேல்யூ கூடிரும். அதே மாதிரி வந்து அதை ஓவர்சீஸ் ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, வெளிநாட்டு உரிமைகள், அது எல்லாமே கூடிரும். அதே எஃப்எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கூடிரும் படம் வெற்றி பெற்றால். படம் அதாவது சின்ன படங்கள் தொடக்க காலத்தில் வரக்கூடிய படங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஒருவேளை அந்த படம் வெற்றி பெறலை அப்படின்னு வச்சுடுங்களா, அது யாருமே தீண்ட மாட்டாங்க சார். யாருமே அந்த படத்தை வாங்க முன் வர மாட்டாங்க, வாங்க மாட்டாங்கல்ல. நல்லா இருந்துச்சுன்னா எல்லாரும் போட்டி போட்டு வாங்குவாங்க, நல்லா இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. அப்படின்னா நீங்கள் தியேட்டரை ரிலீஸ் பண்ணுறது கூட புது நடிகர்கள் நடித்த படங்களை வந்து வாங்க மாட்டாங்க முதல்ல. அப்படி அவங்க அதை மீறி நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு, ஓன் ரிலீஸ் பண்ணியாச்சு, படம் நல்லா இருந்தால் தூக்கிட்டு போயிடும். காந்தாரான்னு ஒரு படம் வந்துச்சுல, 2 கோடி தான் அவங்க தயாரிப்புக்கு செலவு. ஆனால் அந்த படம் வந்து பிக்கப் ஆன பிறகு அதை தமிழில் டப் பண்ணி வெளியிட்டாங்க. வெளியிடும் போது அது தீபாவளி டைமில் வெளியிட்டாங்க. பொன்னியின் செல்வன் வருது அந்த இடத்துல, இது வந்து இது கவுஸ்ஃபுல் ஆகுது சார். காந்தாரால அந்த படமே தமிழ் படமே கிடையாது, முத கன்னட படம், கன்னடத்தில் எடுத்த ஒரு லோ பட்ஜெட் படம். அதில் இருக்கிற நடிகர்கள் வந்து கிஷோரை தவிர வேற யாருமே தமிழ் ரசிகர்கள் பார்க்காத நடிகர்கள் தான். ஆனால் அந்த படத்தினுடைய விஷயம் வந்து அந்த அளவுக்கு சக்சஸ் ஆச்சுது. இது வந்து ஒரு விஷயம். இதை நம்ம முத பேசிக்காக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா சினிமாவில் ஏன் வந்து எல்லாரும் முதலீடு செய்ய பயப்படுறாங்கன்னா அதில் போட்ட பணம் திருப்பி வராது. அப்படி வாய்ப்பு உண்டு, வந்துச்சுன்னா சம்பாதிச்சும் கொடுக்கும். அது பிறகு இன்னும் நிறைய படிநிலைகள் எல்லாம் உண்டு, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ரெண்டாவது நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இப்போ வந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, அது ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார்.
ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு படத்துக்கு வடக்கத்தையும் பணம் பண்றான்னா தெக்கத்தையும் பண்ணலை. தமிழ்நாட்டில் சினிமாவுக்கு ஃபைனான்சியரே கிடையாதா? ஏன் விக்ரம் தானே சார், பிஸ்னஸ் உள்ளவர் தானே அவரு, அவருக்கு நல்ல பிஸ்னஸ் உண்டு இல்லை? அப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்க பண்ண வேண்டியது தானே? சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை வாங்கி பண்ண வேண்டியது தானே சார்? பண்ணியிருக்க வேண்டியது தானே? ஃபைனான்ஸ் பண்ணியிருக்க வேண்டியது தானே அந்த படத்துக்கு? ஏன் ரெட் ஜெயிண்ட் இருக்குல்ல, அதை பண்ண சொல்லிருக்க வேண்டியது தானே? இல்லை கலைஞர் டிவின்னு இருக்குல்ல, அந்த டிவியிலேருந்து அதை அதுக்கு முதல்ல நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு எனக்கு சேட்டலைட் ரைட்ஸ் எல்லாம் கொடுத்துன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் பண்ணலாமே. படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு நீங்கள் தாங்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட் எழுதலாமே. முட்டா பயக்க சார் இவங்கெல்லாம். அவங்கள சொல்லலை, இந்த புண்ணாக்கு மாடன்னு சொல்கிறேன், இது ஒரு முட்டாள். எந்த மடப்பயலாவது தியேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணு, அதுக்கு பிறகு நான் தாரேன்னு அக்ரிமெண்ட் போடுவானா? இல்லை, அப்படி போடுவாங்களா? 100% ரிஸ்க் உள்ள ஒரு துறை. அதனால அதில் அக்ரிமெண்ட் போடுற ஃபைனான்ஸ் பண்ணுற எல்லாருமே பிஃபோர் ரிலீஸுங்கிற வேடை தான் பயன்படுத்துவாங்க. அதுதான் வந்து அந்த டாக்குமெண்ட்ல எழுதப்படும். அந்த டாக்குமெண்ட்லாம் கோர்ட்டில் போய் நிற்கும். கோர்ட்லேயும் அதை அடிப்படையாக வச்சு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ அவனை செட்டில் பண்ணும் போதே அவனை வாங்கின பணத்துக்கு நீ என்ன பேசுன வட்டியை கொடுத்து அவனை முத ஒதுக்கு. நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணீங்கன்னா பணம் வாங்க முடியாது சார், எந்த ப்ரொடியூசரையும் வாங்க முடியாது சார். படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று படம் வெற்றி படமாக, இல்லைன்னா தோல்வி படமாகும். வெற்றி படம் ஆகிட்டுனாலும் நீங்க வாங்குறதுக்கு நீங்க அதுக்கு பிறகு அவங்க பின்னாடி அலையணும் சார். அதாவது தும்பை விட்டுக்கிட்டு வாழை பிடிச்ச கதையாகி போயிடும். நீங்க தும்பை தான் பிடிக்கணும். மாட்டினுடைய கழுத்துக்கிட்டுல கயிறை தான், மூக்கணம் கயிறை தான் நீங்க பிடிச்சி வச்சிருக்க முடியும். அதை விட்டுக்கிட்டு அப்புறம் வாழை பிடிச்சிட்டு பின்னாடி மாட்டுக்கு பின்னாடி ஓடுவீங்களா? அறிவு வேண்டாமா? திரை விமர்சனம் பண்ணீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு தெரியுது, அதை மட்டுமே பேசணும். ஏதோ திரை சினிமா துறையில் உள்ள சண்டியர் மாதிரி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற மாதிரி பேசுகிற அந்த இடத்துல தான் நமக்கு ஆதங்கம். அது நமக்கு எதிர்பாராமல் நான் அந்த பிட்டை பார்த்தேன். அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது. பார்க்கும்போது வந்ததுதான் முதல் பாயிண்ட் என்னது, ஃபைனான்ஸ் தான் பண்ணார். ஃபைனான்ஸ் பண்ணுறதுல ஒரிஜினலான அக்ரிமெண்ட்டே யார் நானே படம் தயாரிக்கிறேன் அப்படின்னா கூட படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணா, இன்வெஸ்ட் பண்ணுறது வேற, ஃபைனான்ஸ் பண்ணுறது வேற, முதலீடு வேற, நீங்கள் வந்து அதாவது வட்டிக்கு பணம் கொடுக்கறது வேற. முதலீடு நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் நஷ்டம் இல்லை உங்களை சேர்ந்தது. அதில் உங்களுடைய லாபத்தை நீங்கள் தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க, நஷ்டம் வந்தாலும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போவீங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லாமல் ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருமே before release you will be settled the அமௌண்ட்னு சொல்லி தான் எழுதுவாங்க. அப்படி தான் இருக்குது, அப்படி தான் பத்திரம் போடுவாங்க. அதனால தான் கோர்ட்டில் வந்து ஸ்டே கொடுக்குறாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் அது அடுத்த பாயிண்ட். அந்த மாதிரி ஒருத்தன் கொடுக்குறத இது எதுக்கு வடக்கத்தேன் ஒருத்தன் வந்தான், அவன் வந்து ஃபைனான்ஸ் கொடுக்குறான். நான் அதான் திருப்பியும் கேட்குறேன், தெக்கத்தன் இருக்காம்ல, மதுரையில் ஃபைனான்சியர் இல்லையா, திருச்சியில் இல்லையா, சென்னையில் இல்லையா, இல்லை சினிமாவை மொத்தத்தையும் கட்டி அளக்கூடிய ரெட் ஜெயிண்ட் மூவி இல்லையா, நீங்கள் அவங்கள ஃபைனான்ஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னா கூறுகட்டத்தனமான ஒரு விஷயமாக இருந்தது. இப்போ நம்ம வந்து இவருடைய அடுத்த பாயிண்ட் என்னங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அடுத்து என்ன சொல்றான்னு பாருங்க.
நிறுத்தி ஏன் நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வடக்க பார்த்து கோவம் வருதுன்னா இதனாலதான். தமிழ்நாட்டுக்கும் டெல்லி கோர்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு தமிழ் படம் வந்து டெல்லி கோர்ட் வந்து நிறுத்துது,
ஏன் நமக்கு வடக்கத்தனுக்கு மேலே கோவம் வருதுன்னா, அவன் பணத்தை தந்துட்டு அந்தால வண்டி ஏறி போயிடணும், ஃப்ளைட்டை பிடிச்சி நேரே அங்கே பாம்பேல போய் உட்காந்துடணும், இல்லை குஜராத்தில் போயிடணும், இல்லை மகாராஷ்டிராவில் போய் உட்காந்துடணும். பணத்தை திருப்பி கேட்கக்கூடாது. என்ன கூறுகட்டத்தனமாக இருக்குது? இந்த அறிவு இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. யாரா இருந்தா என்னங்க? அப்ப இதுல என்ன வடக்கத்தையும் தெக்கத்தையும் வந்தது? அப்போ ஒரு பிரிவினைவாத விஷம் உள்ள இருந்தது இப்போ வெளியே வருது, அப்படிதானே? இதெல்லாம் என்ன ஜென்மம்னு எனக்கு தெரியல. இதுல பணம் கொடுத்தவன் யாரா இருந்தா என்னங்க? இதுக்கு டெல்லி கோர்ட்டு ஏன் வந்தது? ஏன் சட்டப்படி நீங்க இந்தியாவில் எந்த கோர்ட்ல வேணாலும் போடலாம், போடுறான், அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. நீங்க இந்த கோர்ட்ல தான் பேசணும், இந்த கோர்ட்ல தான் வழக்காடணும், இந்த கோர்ட்ல தான் வழக்கு தொடுக்கணும், ஏதாவது இருக்கா? அப்படி சட்டத்தில் இருந்தா இவர் எப்படி சார் டெல்லி கோர்ட்டுக்கு போவாரு? அது எந்த கோர்ட் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வர்றன்னா, நீங்க சென்னை கோர்ட்ல போட்டா உங்களுக்கு தக்கவாறு ஒரு நீதியும், டெல்லி கோர்ட்ல போட்டா அவங்களுக்கு தக்கவாறு ஒரு நீதியும் இருக்குங்க மாதிரி ஒரு புரிதலை ஏற்படுத்துறான் இந்த ஆளு. விளங்குமா? சரி, அடுத்த பாயிண்ட் போவோம்.
நிறுத்தி நீ இப்படி இப்படி வா அப்படிங்குது. நேற்று ஒரு நாள் கலெக்ஷன் அவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க. காலைல ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா இன்னொரு 5-6 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருப்பாங்க. சம்பாரிச்சு எங்க ஓடி இருப்பாங்க? லீகல்ல அந்த அக்ரிமெண்ட் இருக்கதான் செய்யுது. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கோ இல்ல வந்து அந்த ஃபினான்ஷியருக்கோ தருவான். அவன் ஃபினான்ஸ் தான் பண்றான், ப்ரொடக்ஷன் பண்ணல. ப்ரொடக்ஷன் உட்காந்து அந்த வேகாத வெயில்ல உட்காந்து எல்லாம் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொடுத்து பார்த்தாதான் அந்த ப்ரொடக்ஷனோட வழி தெரியும்.
ஒரு படத்தை எடுக்க வேண்டியது தானே, உன்கிட்ட தான் பணம் இருக்குல்ல ராஜா, ஒரு படத்தை நீ எடு, எடுத்து அந்த வலியெல்லாம் தெரிஞ்சவன் பைத்தியக்காரத்தனமா இல்லையா சார்? இதை ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், ஆனால் நான் சொல்கிறேன் சார், உலகத்திலேயே ஒரே ஒரு துறையில் மட்டும்தான் சொகுசான இது இருக்கும் சார். அதாவது இவர் வேகாத வெயில்ல நின்னு படம் எடுக்கிறாங்க, நானும் டைரக்ட் பண்ண தான் போகிறேன், இல்லை ரெடி ஆகிட்டு இருக்கு, அதை நான் வரும்போது சொல்கிறேன். அப்போ வந்து படம் எடுக்கும்போது நானும் கோ டைரக்டர்லாம் நான் பல படங்கள்லாம் ஒர்க் பண்ணியாச்சு. வேகாத வெயிலில் தான் நிற்கும், இப்படி வேகாத வெயிலில் என்னங்கன்னா அங்கே நிற்கணும், ஏசி ரூமில் இருக்குன்னா அங்கே இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது வேலை சார். சினிமாவில் மட்டும்தான் காலையில் குளிக்கிறதுக்கு நமக்கு வழக்கம் இருக்குன்னா நம்ம குளிச்சுக்கலாம், பல்லு தேய்க்கிறதுக்கு வழக்கம் இருக்குன்னா நம்ம பல்லு தேய்ச்சிக்கலாம். இல்லைன்னா அது கூட நமக்கு அது பழக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னால் நம்ம பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்ட போதும், கார் வந்து வாசலில் நிற்கும், நம்ம ஏறி உட்காரணும். நடிகர்கள் ஏறி உட்கார வேண்டியது, நேரே போய் அங்கே செட்டில் எங்கேயோ அங்கே கொண்டு விடுவாங்க, அங்கே நம்ம இறங்க வேண்டியது. இறங்கி போன உடனே உங்களுக்கு சோறு தருவாங்க, முதல்ல காலையில் டிஃபன் தந்துடுவாங்க. டிஃபன் தந்து முடிச்சுக்கிட்டு அப்புறம் இன்னும் ஒருத்தர் உங்களுக்கு வந்து சட்டையை தூக்கிட்டு வருவார். உங்களுக்கு சட்டையிலேருந்து ஜட்டி வரைக்கும் அவரு கொண்டு தந்துடுவார், கம்பெனி செலவு தந்துடுவார். அதுக்கு பிறகு உங்களுக்கு மேக்கப் இன்னொருத்தங்க வருவாங்க, அவங்க உங்களுக்கு மேக்கப் எல்லாம் போட்டுருவாங்க. இதுக்கு இடையில உங்களுக்கு காப்பி வேணா காப்பி வரும், இளநி வேணா இளநி வரும். நடிகர்களுக்கு இப்படி தான் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் கொடுத்துருவாங்க. கடைசியில் நீங்கள் வந்து அங்கே உட்கார்ந்து இருந்துட்டு நீங்கள் எல்லாம் அந்த உங்கள் சீன் வரும்போது நீங்கள் நடிப்பீங்க. அதுக்கு பிறகு அதில் இடைவெளி வந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஒரு ஷூட்டிங் ஹவுஸில் நடக்குன்னா அங்கே ஏசி ரூம் இருக்கும், இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அந்த ஏசி ரூமில் போய் உட்காந்துருந்து அரட்டை அடிச்சுட்டு இருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு ஷார்ட் எப்போ வருதோ அப்போ கூடுவாங்க. இது வந்து முன்னணி நடிகர்களுக்கு இப்போ நான் சொல்ல வேண்டியது. எல்லா நடிகர்களுக்குமே காலையில் கிளம்புறதுல இருந்து திருப்பி வீட்டுக்கு திரும்புறது வரைக்கும், அதாவது இந்த ஜேர்னி, அதாவது போயிட்டு வரக்கூடிய அந்த இது இது ஒரு போக்குவரத்து படி இருக்கு பார்த்தீங்களா, அது முதற்கொண்டு கொடுக்கறது நிர்வாக கம்பெனி, தயாரிப்பாளர்கள் கொடுக்குறாங்க சார். எல்லா செலவும். வேற எந்த இடத்துலையுமே வந்து கேண்டீன் வச்சிருப்பாங்க, நீங்க கேண்டீன்ல போய் சாப்பிடலாம். இங்க அப்படி இல்லை. இங்க வந்து சாப்பாடே அவன் தருவான், காசு இலவசமா தருவாங்க, தரணும் அப்படிதான் வச்சிருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் அப்பட்டமா இது இப்படிதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இதுல இவர் வந்து வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டாரு. என்னத்தை கஷ்டப்பட்டாரு? இந்த கல் உடைக்கிறவன், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், இவன்லாம் கஷ்டமே படாம இருக்கானோ? வேகாத வெயில்ல நிக்காம இருக்கானோ? நாத்து நடுற அம்மா, களை பறிக்கிற அம்மா, இவங்கெல்லாம் கஷ்டமே படாம தான் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்களா? முட்டாள் பைத்தியக்காரத்தனமா இல்லையா? கல் உடைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? கல் உடைக்கிற, நான் உடைச்சிருக்கேன் அந்த வேலையில, நான் கொஞ்ச நாள் அந்த வேலையும் செய்திருக்கேன். கல் உடைக்கிறது அந்த மலையில மொட்டை வெயில்ல நீங்க அந்த கல்லை உடைப்பீங்க பாருங்க, அந்த உடைச்சி அதை சுமந்துட்டுலாம் வராங்க பாத்தீங்களா? கீழே இருந்தா அனல் கொட்டும், மேல இருந்தா அனல் வரும். இதுல நீங்க வெயிட்டு கல் வேற, அது பாலம் பாலமா அப்படி இருக்கும். அதை நீங்க கை வச்சு எடுத்தாலே இந்த உள்பகுதி எவ்வளவுமே அப்படியே பிச்சுக்கும். அது 4 கல் எடுத்தாலே போதும், அந்த இடம்ல அப்படியே பழுத்துறோம், அப்படியே சூடு பிடிச்சிடும் தினசரி. எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை. இந்த வேலையை சினிமாவில் செய்யறோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லை, எல்லாரும் ஏதோ ஓப்பனில் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு நல்ல வயல்வெளியிலையோ இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல எடுக்கணும்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். அப்பவும் கூட நடிகர்களாக வரக்கூடியவங்களுக்கு வந்து அந்த இது கூட கிடையாது. பக்கத்தில் தான் கேரவன் இருக்கும், ஷாட்டுக்கு மட்டும்தான் வருவாங்க. அதுலேயும் வேற ஃபேன் வச்சுருப்பாங்க, கூலர் வச்சுருப்பாங்க, அவங்களுடைய அந்த இதை பொறுத்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நடைமுறையில் உள்ள விஷயம். வேகாத வெயிலில் நின்று நினைச்சாங்களா? இவர் ஃபைனான்சியர் தானா, ப்ரொடியூசர் கிடையாதா? மாங்காய் மடையனா இருக்காங்க சார், மாங்காய் மடை. இவங்களை வேற என்ன சொல்லுவீங்க? பணம் போட்டது அவன் சார். இப்ப நான் பணம் இல்லாம தான் சார் படம் படுக்கிறதுக்கு இவ்வளவு வருஷமா ஓடிட்டு இருக்கேன். பணம் ஒருத்தர் தந்துட்டாருன்னா எனக்கு தேவைக்கு 1 கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய்க்கு எனக்கு இன்னொருத்தர் தரதுக்கு தயாராகிட்டாருன்னா நான் உடனே வேலையை தொடங்கிடுவேன் சார். மூல காரணமே பணம் தான் சார். பணம் இல்லாம எந்த வேலையும் நடக்காது, சினிமா சுத்தமா எடுக்க முடியாது. ஆனா ஒரு ஃபைனான்சியர் தான். ஃபைனான்ஸ் உங்களுக்கு வந்து 50 கோடி 100 கோடியை தந்துக்கிட்டு அவன் அவன் பாட்டுக்கு போவானா? அதை படம் வந்து காலையில இருந்தே ஓடி இருந்ததுன்னா பல 6 கோடி ரூபாய் 7 கோடி ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை உடனே அவங்க எடுத்து வீட்டுக்காக கொண்டு போகிறாங்க. அவங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு உடனே அந்த அதான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா, படம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா இந்த முட்டாள் கொண்டு கொடுக்க போறாரா? இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியாது சார். இந்த படத்தினுடைய ஃபைனான்சியர் யாருன்னு எனக்கு தெரியாது சார். அவர் எதுக்கு கோர்ட்டுக்கு போனது இதுதான் காரணங்கிறது இந்த இவர் சொல்லி நமக்கு புரியுது, அவ்வளோதான். அதை வச்சு மட்டும்தான் நான் பேசுகிறேன். எதுவாக இருந்தாலும் சரிதான், ஒரு நியாயம் இருக்கணும் சார். ஏதாவது ஒரு நியாயத்தோட பேசினா சரியா இருக்கும். அடுத்த பையன்
இப்ப என்னன்னா, ஏன் நம்ம கோவப்படுறோம், ஒரு மாநிலமா ஏன் கோவப்படுறோம் அப்படின்னா, இங்கிருந்து காசு பூரா சுரண்டி அங்க வடக்க வச்சிருக்கானுங்க. நம்ம காசுக்கு அங்கதான் போய்
பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள காசெல்லாம் சுரண்டி போய் வடக்க வச்சிருக்காங்க. கோபாலபுரத்தில் ஒன்றுமே வைக்கலையா? சன் டிவி வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? இல்லை அவங்க என்ன கடலை மிட்டாய் கடை இது கம்பெனி நடத்திட்டு இருக்காங்களா? என்ன சார் இது? ரெட் ஜெயண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன வேலை சினிமாவிலே ரெட் ஜெயண்ட் தானே, சினிமா தானே, அதில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க? பணத்தெல்லாம் அங்கேருந்து அள்ளிட்டு போய் அவங்க கொண்டு வச்சுட்டாங்களா அப்படின்னா அங்கேருந்து ஜிஎஸ்டி எடுத்துட்டு போய் அங்கே வச்சுட்டு மோடி கொண்டு போய் வச்சுட்டாரு, அவருக்கு வீட்டில் கொண்டு வச்சுட்டாரு, இங்கே எதுவுமே கொடுக்கல. இந்த 25 2025 26க்கான அந்த பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, 58,000 கோடி ரூபாய் நிதி பகிர்வுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கு சார். 58,000 கோடி நிதி பகிர்வுங்கிறது ஒரு மாநிலத்தில். சரி, நீங்கள் இங்கே தமிழ்நாடு முழுக்க வசூல் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கம்மியாக தான் வருது. பொட்டல் காடாக இருக்குது, அங்கே எந்த தொழிலும் இல்லை, தொழிற்சாலைகளும் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் அங்கேருந்து கம்மியாக தான் வருது. கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவையில், திருப்பூர்லலாம் நிறைய நிறுவனங்கள் இருக்குது, அங்கேருந்து அதிகமான இது வருது. 100 ரூபாய் அங்கேருந்து வாங்குனீங்கன்னா 10 ரூபா கூட நீங்கள் திருப்பி அவங்களுக்கு கொடுக்கல. இதுக்கு என்ன செய்ய போறீங்க? 100 ரூபா வாங்கிட்டு 101 ரூபா அங்கே கொடுங்களா? நீங்கள் கொடுங்க சார். நீங்கள் ராமநாதபுரத்துல இருந்து 5 ரூபா வருதுன்னா நீங்கள் அந்த 5 ரூபாயை திருப்பி கொடுங்க, விளங்கிருமா அது? இங்கேருந்து எடுக்கதை இங்கே போட்டால் தானே அதை டெவலப் பண்ண முடியும். ஒரு வீட்டில் 5 குழந்தை இருக்குன்னா ஒரு குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, அது வந்து சம்பாதிக்குது, 100 ரூபாய் சம்பாதிக்குது ஒரு குழந்தை. இன்னொரு குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் நோய்வாய்ப்பட்டதுக்கு தான் அதிக மருத்துவ மருந்து மாத்திரையெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும், செலவு அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த திடகாத்திரமா இருந்து வேலை செய்கிற பையன் வந்து 100 ரூபா ஒரு நாளைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், 100 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா இந்த பையனுக்கு செலவே இருக்காது, வேற செலவு தான் இருக்கும், மருத்துவ செலவு இருக்காது, அவருக்கு வந்து சாப்பாடுல வந்து சத்து உணவு வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்காது, அந்த மாதிரி எதுவுமே அவருக்கு தேவைப்படாது. அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்ம கம்மியா செலவு பண்ணா போதும். ஏன்னா அவருடைய உடல்நிலை நல்லா இருக்கு. எந்த குழந்தை வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கு அதுக்கு தான் அதிகமாக செலவு பண்ண முடியும். அதுதாங்க பட்ஜெட்டு, அதுதாங்க. எந்த மாநிலம் பின்தங்கி இருக்கோ அதை தூக்கி விடணும், எந்த மாநிலம் நல்லா முன்னேறி போகுதோ அதை கம்மியாக கொடுத்தா போதும், தேவையான அளவு கொடுத்தா போதும். அவங்க ஏற்கனவே முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இப்போ பின்தங்கிய மாநிலங்களை முன்னேற்றணுங்கிறது கூட அந்த புரிதல் கூட இல்லாதவன் தான் நாட்டில் நிறைய பேர் அறிவாளிங்கிற பேர்ல கண்டதெல்லாம் பேசிட்டு திரியாங்கிறது இந்த புண்ணாக்கு மாட்டல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா? இதுதான் நம்ம இதை சொல்ல வரோம். இதுல வந்து இங்க உள்ளதெல்லாம் வடக்கு அள்ளிட்டு போயிட்டாங்க, வடக்கு அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா சினிமா எல்லாம் எதுக்குங்க நீங்க வந்து இந்தியில போய் படம் எடுக்க? ஏ ரஹ்மான்லாம் எதுக்கு அங்கே போனாரு? அவரை வர சொல்லுங்க சார், அவரை வர சொல்லுங்க. சூர்யா, ஜோதிகா இவங்களெல்லாம் வர சொல்லுங்க. நம்ம அது ஆவாது, நீங்க கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. எதுக்கு இங்கேருந்து யுவன் சங்கர் ராஜாலேருந்து எதுக்கு அங்கே போக சொல்றீங்க? அங்கே போய் ஹிந்தி படத்துலலாம் நீங்கள் மியூசிக் போடாதுங்க. அதே மாதிரி ஹிந்தி படத்துக்கு இந்த அட்லிலாம் இப்போ போய் அங்கே ஹிந்தி படம் எடுத்துகிட்டு இருக்காரு, டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, போவாதுங்க. தமிழை நம்ம எல்லாம் கும்மிடி பூண்டியை தாண்டக்கூடாது சொல்லுங்க சார். நீங்கள் முட்டாள்களாக இருக்காங்க சார். இந்தியா முழுக்க ஒரு நாடுங்கிறதே முன்னோருக்கு முதல் தெரியல. தமிழ்நாடு ஏதோ தனியாக ஒரு நாடு இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கு. அந்த விஷத்தை கக்கனால தான் இதை எடுக்க வேண்டியதாக வந்துச்சு. இல்லைன்னா அதை அந்த ஆளு அவருடைய விமர்சனத்தை சொல்லிட்டு போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு போயிருவோம். பாருங்க, இங்க இருந்து உள்ள பணத்தெல்லாம் அள்ளி கொண்டு அங்க வச்சிருக்காரு. ஏதோ மோடி கொண்டு வச்சிருக்க மாதிரி இந்த ஆள் பேசிட்டு இருக்கா. இவருக்கு ஜிஎஸ்டி என்னன்னு தெரியாது, அது எப்படி பகிரப்படுகிறதுங்கிறது தெரியாதுங்கிறத இது மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து கடைசியை வந்துடுறேன், அதையும் முடிச்சிருவோம்.
நிக்க வேண்டியதா இருக்கு. வேற வழியே இல்லாம போய் நிக்க வேண்டியது இருக்குது. எல்லாம் அங்க போயிடுச்சு வடக்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இந்த படம். சரி, இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டேன், இன்னைக்கு கலெக்ஷன் கம்மியா இருக்குது, அவங்க திருப்பி ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் உனக்கும் போய் அவங்களுக்கும் போய் எவ்வளவு பண்ணிருக்கியா? ஒரு நல்ல படத்தை கொல்லணும்னு நினைச்சிருக்கியா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அக்கிரமம் அதெல்லாம். இந்த பிஃபோர் யூவா அவங்க தான்.
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். பணம் போட்டவன் எனக்கு பணம் வேணும்னு கேட்குறான், அவன் அக்ரிமெண்ட் படி கேட்குறான். யாராக இருந்தாலும் பொதுவான அக்ரிமெண்ட் சார் அது. பணத்துக்கு சினிமாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் அப்புறம் பிடிக்க முடியாது, அப்புறம் அந்த ப்ரொடியூசரை பிடிக்க முடியாது. எத்தனை பேர் நேர்மையாக தொழில் பண்ணுறாங்க? கிடையாது. ரொம்ப மனசாட்சிப்படி நேர்மையாக இருக்கக்கூடிய சின்னப்பா தேவர் இப்போ ப்ரொடியூசராக இருந்தாருன்னா அவருக்கு அக்ரிமெண்ட்டே தேவையில்லை. அவர் பணத்தை வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு கொண்டு வீட்டு வாசலில் கொண்டு போய் கையில் அவரே கொண்டு தந்துட்டு போயிடுவார். இதெல்லாம் அந்த காலம். இப்போ அப்படி இல்லை. தமிழ் சினிமாவில் அப்படியெல்லாம் இருக்கா? இல்லை இந்தியா சினிமாவில் இருக்கா? இல்லை வெளி மற்ற தொழில்களில் இருக்கா? அதனால தான் பணத்தை முதலீடு, அதாவது பணத்தை வந்து ஒருத்தர் வந்து அதுக்கு இன்னும் அதை வட்டிக்கு கொடுக்குறாரு, பணத்துக்கு ஃபைனான்ஸுங்கிற பேரில் வட்டிக்கு ஏதோ கொடுக்குறாரு அப்படின்னா வட்டிக்கு தான் கொடுக்குறாரு. அவரும் ஒரு தொழில் தானே பண்ணுறாரு. அவருக்கு பணத்தை அவர் காப்பாற்றணும் தான் நினைப்பார். வட்டி தொழிலாக இருந்தாலும் அதுவும் ஒரு தொழில் தானே. அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே பண்ணுறாரு? சினிமாவில். சார் ஒரு விஷயம் தெரியுமா? அடிப்படையில் சினிமாங்கிறத ஒரு தொழிலாகவே அங்கீகரிக்கலை சார் இது வரைக்கும் நம்ம நாட்டில். அதை ஒரு தொழிலாக அங்கீகரித்து எந்த அடிப்படையிலனா அதை ஒரு தொழிலாக அங்கீகரித்து எந்த பேங்கும் வட்டி கொடுக்காது. ஏன்னா அதில் வட்டி கொடுத்துருவி எந்த வந்து லோன், சாரி, எந்த பேங்கும் லோன் கொடுக்காது. தப்பி திருத்திருங்க. சினிமாங்கிறத ஒரு தொழிலாக அங்கீகரித்து எந்த பேங்கும் வந்து லோனு கொடுக்காது, கடன் உதவி பண்ண மாட்டாங்க. எந்த அரசாங்கமும் இதை வந்து ஊக்கப்படுத்தவும் இல்லை இது வரைக்கும். அப்படி அதுக்கு முயற்சி எடுக்கவும் இல்லை. ஏன்னா படம் எல்லாருமே எடுத்துருவாங்க சார், படம் எடுத்துருவாங்க. படம் தோத்து போச்சு நான் என்ன செய்வேன்ட்டு போயிடுவாங்க சார். யார் அந்த படத்தை ஈடுகட்ட முடியும்? அதனால தான் கொடுக்க மாட்டாங்க. கொடுப்பாங்க, சினிமாக்காரங்களுக்கும் லோனு கொடுப்பாங்க. எப்படி தெரியுமா? ஏவிஎம்னா ஏவிஎம்னு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தின் பேர்ல கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு ஒருத்தர் இருக்குல்ல, அந்த கம்பெனிக்குன்னு ஒரு இதெல்லாம் கட்டணம் இருக்கு, அதுக்கு வந்து அதுக்கு ஒரு முதலீடு ஏற்கனவே இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. எந்த நிறுவனமா இருந்தாலும் அந்த நிறுவனத்துக்கு பேர்ல கொடுப்பாங்க. இவங்க பண்ற படத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். அப்படி கிடையவே கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. எந்த பேங்கும் கொடுக்காது. தனிநபரை நம்பி கூட கொடுப்பாங்க. பாரதி ராஜா அவரு பண்ண போறாரு அப்படின்னா தனி, ஏன்னா அவருக்குன்னு ஒரு வெல்த் இருக்கு, அவருக்குன்னு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. அப்படி ஒரு படத்தை வந்து கொடுக்கலன்னா அதை நம்ம பிளட்ஜ் பண்ணிடலாம், பிளட்ஜ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதை அடிப்படையாக வச்சு பண்ணுவாங்க சார். இதுதான் சார் நடைமுறை. இது கூட தெரியாம ஒரு முட்டா பைய உட்கார்ந்துட்டு மோடிக்கு பாடம் நடத்துற மாதிரி நிர்மலா சீதாராமனுக்கு பாடம் நடத்துற வேலையை பண்ணிட்டு இருக்காரு. எந்த அளவு கேவலமான நிலைமையில அறிவாளிகள்னு சொல்லக்கூடிய இந்த தற்குறிகள் எல்லாம் இருக்குங்கிறத நீங்க பார்த்துக்கிடணும். அதுதான், அதாவது அதுக்கு அடுத்த பாயிண்ட் கடைசியா முடிச்சிருவோம் அப்படியே.
கொஞ்சம் உட்காந்து பேசி அதோட மெரிட்டை தெரிஞ்சுக்கிட்டு விட்டுருந்தா, நேற்று வந்திருந்தா. பட் இந்த படம் இதையெல்லாம் தாண்டி நல்லா ஓடுன்னு வந்து நான் கண்டிப்பா வந்து ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறேன்.
ஒரு புண்ணாக்கு இப்போ வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறாராம். படம் வந்து ஒரு வியாபாரம், அது ஒரு தொழில் சார். அந்த தொழிலில் முதலீடு பண்ணுறாங்க, இல்லை வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க, கடன் உதவி கொடுக்குறாங்க அப்படின்னா கொடுக்குறவன் அவன் பணத்துக்கு தான் சார் அவன் உத்தரவாதத்தை எதிர்பார்ப்பான். அந்த உத்தரவாதத்தின்படி சட்டத்தின்படி அவன் என்ன பண்ணுமோ அதான் பண்ணுவான். உட்காந்து பேசணும்னா நேரா உதயநிதியை கூட்டிட்டு போய் உட்கார்ந்து வச்சு பேச வேண்டியது தானே. அவர் தானே சார் தமிழ்நாட்டில் சினிமா அவ்வளோத்தையும் கட்டி காக்கிறது அந்த குடும்பம் தானே. இல்லை முதலமைச்சர் உட்காந்து பேச வேண்டியது தானே. இல்லைன்னா இவங்ககிட்ட இல்லாத பணமா சபரீசன் சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்து எப்பா நீ வேணாம் வாங்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணி சொல்ல வேண்டியது தானே. சினிமாவுக்கு மேலே அவ்வளவு கொந்தளிக்கிறாரு. இல்லை இவர் போக வேண்டியது சார். விக்ரம்கிட்ட இல்லாத பணமா சார்? சியான் விக்ரம்கிட்ட இல்லாத பணமா? இன்னொரு விஷயம், சியான் விக்ரம் அவர் குடும்ப பெண்ணை தான் வந்து கருணாநிதி குடும்பத்தில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. பொண்ணை கொடுக்கவோ எடுக்கவோ செய்தாங்க. அப்படி திருமண உறவே பந்தத்தையே அந்த கருணாநிதி குடும்பத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் தானே சார். என்ன ஒரு 10-20 கோடி இருக்கும், இல்லை 40-50 கோடி இருக்கும். இது ஒரு சின்ன அமௌண்ட் தானே. உடனே உதயநிதி சொல்லி ரெட் ஜெயின்ட்லேருந்து உடனே கொடுத்து தூக்கி போட்டு போக வேண்டியது தானே. அதை பண்ண வேண்டியது தானே சார். இதுக்கு எதுக்கு வடக்கத்தையும் தெக்கத்தையும் அவ்வளவு விஷம்னு சொல்றதுக்கு தான் நான் இதை கொண்டு வந்தேன். தேவை, அதாவது சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட ஜிஎஸ்டி அப்படிங்கிறத மறைமுகமாக ஒரு விஷத்தை கக்கணும். சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட வடக்கத்தையும் தெக்கத்தையும், வடக்கத்தையும் ஏன் சார் வட்டிக்கு வாங்குறீங்க? சினிமா மட்டும்தான் நான் சொல்றேன், மற்றதை விட்டுருங்க. வடக்கத்தியன் இப்போ வந்து அந்த அம்பானி அதானி அம்பானி அதானி இப்படியே தான் பாடிட்டு இருந்தார் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின்காரு. கடைசியில் அம்பானியை நீங்கள் தொழில் பண்ணங்க வாங்க, அம்பானி அதானியை நீங்கள் அங்கே வாங்க, நீங்கள் 35,000 கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்கள் 50,000 கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, எது கூடுறீங்க? அம்பானி அதானி தான் உங்களுக்கு ஆகாத சார். அவன் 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 மாநிலத்தில் வடக்கத்தியன் தானே, வடக்கத்திய மாநிலத்திலே அவன் பண்ணிட்டு போட்டுமே, ஏன் இங்க இருந்து கெஞ்சி கூத்தாடி இங்கே கூட்டிட்டு வர்றீங்க? மகேந்திரா மகேந்திரா எல்லா நிறுவனமும் எல்லா மாநிலங்கள்லையும் தொழில் செய்யணும் சார். நாம எல்லாம் ஒண்ணுங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தணும். இந்த பாகுபடுத்தி பிரிச்சு இந்த பிரிவினைவாதத்தை தூண்டுறதே மகா தப்பு. அந்த வேலையை இந்த புண்ணாக்கு மாடம் பண்ணனால தான், அதனால தான் நான் அந்த அளவுக்கு கடுமையான இதில் நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. இனிமேலாவது திருந்துங்கடா முட்டா பயலோட தற்குறிகளா திருந்துங்க. இந்த மாதிரி ஊனா வடக்க தெக்க வடக்க தெக்க இந்த ஆளு இப்போ இவன் பிள்ளைய எங்க படிக்க வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பிரைவேட்ல, அதாவது பிரைவேட் தனியார் பள்ளிக்கூடத்துல, மும்மொழி பள்ளி திட்டத்துல, மோடியினுடைய மத்திய அரசு பள்ளி கல்வி திட்டத்துல படிக்க வச்சிருக்கார், படிக்க வச்சுட்டு இருப்பாரு. இப்ப விசாரிக்க வேண்டாம், இவங்க வீட்டு பிள்ளைகளெல்லாம் அங்கதான் படிச்சுட்டு இருக்கோம். இவரே கூட அங்கே படிச்சிருக்கலாம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. விசாரிச்சிங்கன்னா அதே அப்படிதான் இருக்கும். ஆனா நல்லா கேளுங்க, நமக்கு இருமொழி போறாதான்னு பேசுவார். இப்படிதான். அதாவது எது நல்லது. இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இதை சொல்லி முடிச்சிடுறேன் சார். இதுக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி தானே ஒரு சினிமாவில் நிறைய நடிகர் நடிகைகளெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல சார். அவங்க ஒருத்தங்க கூட இப்போ இந்த மும்மொழிங்கிற விஷயத்த அண்ணாமலை கையில எடுத்த பிறகு அந்த புதிய கல்விக் கொள்கை எல்லாருக்கும் கிடைக்கணும், சமக்கல்வி நமது உரிமை அப்படிங்கிற கோஷத்தோடு அவர் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆன்லைன்ல வந்து மட்டுமே வந்து அது 10 லட்சத்தை தாண்டி போயிட்டு 10,25,000 வந்துட்டு இன்னைக்கு காலையில நான் பார்க்கும்போது 10,25,000 தாண்டி போகுது.
ஆன்லைன்ல அதுக்கு ஆதரவு கையெழுத்து ஆன்லைன்ல மட்டும்தான். அது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொகுதிகளில் உள்ளவங்க தான் அதில் கையெழுத்தே போட முடியும். அது வெளியில உள்ளவங்க அதுக்கு உள்ள வர முடியாது. ஒரு தடவை தான் ஒருத்தர் வந்து அதில் கையெழுத்து போட முடியும். அப்படி அதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்காங்க. அதுக்குள்ளால இது வரைக்கும் போட்டது 10,25,000 பேர்த்த தாண்டி இப்போ அது போயிட்டு இருக்கு. ஆஃப்லைன்ல அது 20 லட்சமோ இதை தாண்டி போயிட்டு. அப்போ இது ஆன்லைன்லேயே 10 லட்சத்தை தாண்டிட்டு ஆஃப்லைன்ல நேரே போனது, நேரே போய் வீடு வீடாக கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்களா கிராமத்தில், அது 20 லட்சத்தை தாண்டிட்டு மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 லட்சத்தை தாண்டி போகுது சார் அது ஆதரவு. இவ்வளவு பெரிய ஆதரவு மக்கள் மத்தியில் ஏன் வந்துச்சு? எங்க வீட்டு பிள்ளைகளும் மூன்றாவது ஒரு மொழியை படிக்கணும், எங்க வீட்டு பிள்ளைகளும் ஏழைப்பாளைகளும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகளும் இந்த தனியார், அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மகள் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாதிரி தரமான கல்வியை நம்ம ஏழைப்பாளைகளுக்கும் கிடைக்கணுங்கிற நோக்கத்துல தான் அவங்க அதுக்கு ஆதரிக்கிறாங்க. இது கூட அந்த தற்குறிகளுக்கு புரியல, புரியாது. வடக்கத்தக்க வடக்கத்தக்க இப்படியே பிரிவினை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. நீங்களாம் ஹிந்தி படத்தை விமர்சிக்காதுங்க, தெலுங்கு படத்தை விமர்சிக்காதுங்க, அங்கேருந்து டப் பண்ணி வந்தால் பண்ணாதுங்க. இங்கே உள்ள விஜய் வந்து தெலுங்குல போய் இந்த துப்பாக்கி படம்னா தெலுங்கு துப்பாக்கி வந்து தெலுங்குல வந்து அது ஹிந்தியில் வந்து அதுக்கு டப் பண்ணதே விஜய். முக்கியமான ஒரு தகவல், துப்பாக்கி படம் ஜோசப் விஜய் நடித்த துப்பாக்கி படம் இந்தி வெர்சனுக்கு இந்தியில் அதை வெளியிடும் போது அதுக்கு டப்பிங், அதுக்கு வாய்ஸ் கொடுத்த ஆளே ஒரிஜினல் வாய்ஸ் கொடுத்ததே விஜய் தான். சும்மா எழுதி வச்சு படிக்கல. இந்த மனிதருக்கு ஹிந்தி தெரியும், இவர் படித்த பள்ளிக்கூடம் இந்தி பள்ளிக்கூடம், இந்தியை படித்து வச்சிருக்கிறதுனால தெரிஞ்சதுனால அந்த மொழியில போய் இவர் டப் பண்ண முடிஞ்சுது. இதை பண்ணிவிட்டு தான் இங்கே வந்துருந்துட்டு இருக்கு இருமொழி கொள்கை. இவர் நடத்துகிற பள்ளிக்கூடத்துலேயும் மும்மொழி தான், மும்மொழியில பல மொழி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இவர் வந்து இருமொழி கொள்கையை பற்றி பேசுறாரு. இவ்வளவுதான் வேஷதாரிகள் வேடதாரிகள். இதை வந்து நாம குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கதான் வந்து புரிதல் கம்மியா இருக்கு, அங்கதான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதா இருக்கு. அதனால நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரிப்பட்டவங்க எல்லாம் நிறைய வருவாங்க, சினிமாக்காரங்கிற பேர்ல வருவாங்க, மற்றவங்களும் வருவாங்க. நல்ல வேளை அந்த நேரத்தில் வந்த மாதிரி ஹிந்தி தெரியாது போடாங்கிற டிஷர்ட் போட்ட அந்த கும்பல் எல்லாம் இன்னைக்கு வந்து அமைதியாகி சூழ்நிலை வேற மாதிரி தமிழகத்தில் மாறி போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தங்க கூட வரல. பார்த்துடுங்க, நிலவரம் இதுதான். ஆனால் இப்படிப்பட்டவங்க திருந்தணும். அதுக்கு தான் அந்த வீடியோவை நான் பதிவு பண்ண வேண்டியதாக போச்சுது. நன்றி, வணக்கம்.